அரை கிலோ கஞ்சா எடுத்ததா தான் க- கைது பண்ணதா சொல்றாங்க. இந்த குற்றச்சாட்டு வைக்கிறாங்க.
கஞ்சா வச்சது யாரு? கஞ்சா வச்சது யாரு? கஞ்சாவை கவர்மெண்ட்டு தான் விற்கிது, அப்புறம் போட்டு கஞ்சா விற்கிது. சாராயம் விற்கிது பார்த்துச்சு. இப்போ எங்கேயும் கஞ்சா விற்கிறவங்களை பிடிக்கிறது இல்லையே, ஏன்னு கேளுங்க. கஞ்சாவை அவங்களே தான் விற்கிறாங்க.
ஜாபர் சாதிக் விஷயத்துல வந்து பாத்தீங்கன்னா அமீர் என்ன சொல்லியிருக்காருன்னா, ஜாபர் சாதிக்கு எனக்கு பத்து ஆண்டுகளாக தெரியுமே தவிர அவரோட அந்த ஆஹ், வியாபார ரீதியா எந்த ஒரு இதுவும் என்கிட்ட இல்லை, அந்த சம்பந்தமே எனக்கு எதுவுமே இல்லை, பொய் பரப்புரைன்னு எடுத்துனாங்கன்னு சொல்லியிருக்காரு. ஆனா இப்போ வந்து பாத்தீங்கன்னா ஆஹ், அமீரோட சம்பந்த ஆஹ், தொடர்பு இருக்கவங்க சம்பந்தப்பட்டவங்க எல்லாருமேலேயும் வந்து பாத்தீங்கன்னா விசாரணை வந்து அடுத்தடுத்து நட- நடத்தப்படும் சொல்லியிருக்காங்க. நீங்களும் திரு அமீரோட வந்து ஆஹ், ஆஹ், ஒன்னா இருந்திருக்கீங்க. ஸோ உங்களுக்கு இந்த மாதிரி ஏதாவது சம்பந்தம் ஏதாவது கொடுக்கப்பட்டிருக்கா? ஆஹ்,
அதெல்லாம் இல்லை. ஜாபர் சாதிக்கு என்ன செஞ்சாருன்னு தெரியாது. அது அமீர் சொல்றதுல இருக்கிற நியாயத்தை உணரணும். ஒரு முதலாளி படம் எடுக்கிறதுனால நீங்கள் காசு எப்படி சம்பாரிச்சிங்கன்னு கேட்டுக்கிட்டு யாரும் படம் எடுக்கிறது இல்லை. நீங்கள் படம் எடுக்க வர்றீங்கன்னா எனக்கு சரி, நல்ல ப்ரொடியூசராக இருக்கார், நல்லா காசு வச்சுருக்காரு, அதுதான் படம் அப்படி தான் எடுப்போமே ஒழிய இந்த காசை எப்படி சம்பாதித்தீர்கள் அது வந்து இன்கம் டேக்ஸ் வேலை, அது அமலாக்கத்துறை வருமான வரித்துறை வேலை, எங்கள் வேலை இல்லை. வாய்ப்பு கொடுத்தீங்கன்னா ஏகி கொடுப்பாரு அவர். என்ன
அதே போல பிடிபடுற கஞ்சா உப- பொருட்கள் எல்லாமே ஆஹ், குஜராத்ல, அதாவது பிஜேபி ஆளக்கூடிய குஜராத் மாநிலத்துல தான் பிடிபடுது. ஆனா இவர்கள் வந்து பாத்தீங்கன்னா மற்ற மாநிலம் வந்து குறை சொல்றாங்க. இது எப்படி பாக்குறீங்க? அதுவும் ஆஹ், அதானியோட
அதானி போர்ட்டிலே ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் கோடிக்கு வந்து போதைப்பொருள் வந்து இறங்குச்சு, உங்களுக்கு தெரியும். நான் கூட கேட்டேன், ஜாபர் சாதிக்கு இவ்வளோ பேசுகிற நீங்கள், அவர் ஒரு இஸ்லாமியருங்கிறனால அவர் டக்குன்னு திருப்புறீங்க. அது நீங்கள் ஒரு லட்சத்து முப்பதாயிரம் கோடிக்கு வந்துச்சு அந்த கப்பலில், அந்த சரக்கை உள்ளே விட்டீங்களா திருப்பி அனுப்பிட்டீங்களா? அதுக்கு பதில் இருக்கா நான் கேட்குறதுக்கு? சரி, அந்த சரக்கு யாரோடது? நடவடிக்கை எடுத்துல ஒரு கணவன் மனைவி மேலே சின்னதாக ஒரு இதை போட்டு அப்படியே மூடி விட்டுட்டீங்க. அப்போ அது எவ்வளோ கேள்வி நமக்கு எழுதுது. அந்த போதைப் பொருளை நாட்டுக்குள்ளே விட்டீங்களா, இல்லை திருப்பி கடலில் கொட்டிட்டீங்களா, இல்லை வெளியில் திருப்பி அனுப்பிட்டீங்களா? என்ன நடந்தது சொல்லுங்க. அது யாரு அந்த முதலாளி? அதில் என்ன நடவடிக்கை இருந்தது? தேர்தல் நேரத்தில் அவர் சாபர் சாதிக்குரிய இஸ்லாமியருங்கிறதுனால இஸ்லாமியர் போதைப் பொருள் கடத்துறாங்க அப்படி ஒரு கட்டமைப்பை உருவாக்குறது தான். கட்டமைப்பு உருவாக்குறது தான். உலகத்தில் இவங்க தமிழன்னாவே பயங்கரவாதி, இஸ்லாமியனாவே பயங்கரவாதி, இப்படிதான் கட்டமைப்பாங்க. இப்போ எங்களெல்லாம் என்னையெல்லாம் பாஸ்போர்ட்டை பத்து வருஷம் பன்னெண்டு வருஷம் ஆயிடுச்சு. எதுக்கு என் பாஸ்போர்ட்டை பறித்து வச்சுக்கிற நீ? அப்படி என்ன பன்னாடு தேடுறது பயங்கரவாதியா நான்? சொல்லுங்க, என்ன சொல்லுங்க? எந்த நாட்டுக்குள்ளே உள்ள நுழைய விடாம கைது பண்ணி கைது பண்ணி திருப்பி அனுப்புறீங்க. என்ன என்ன கொடு பல்லெல்லாம் பாஸ்பரஸ் குண்டு, விரலெல்லாம் துப்பாக்கிங்கிற மாதிரியே பார்த்தா எப்படி?